ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 13 வசனம் 30. அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கானானை சுற்றி வந்த ஜனங்கள் ஆண்டவரே, அப்பா யோசுவாவும் காலேப்பும் தவிர ஆண்டவரே மற்றவர்கள் எல்லாரும் ஆண்டவரே அதை நாம் சுதந்தரிக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவரே இந்நாள் மட்டும் நடத்தி வந்த தேவனை மறந்து ஆண்டவரே அவிசுவாசம் நிறைந்த வார்த்தைகளை கொண்டு பேசினார்கள் ஆண்டவரே. அப்பொழுது ஆண்டவரே அப்பா காலேப் ஒருவன் மாத்திரம் ஆண்டவரே எழுந்து நின்று நாம் எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்று சொல்லி விசுவாச வார்த்தையும் ஆண்டவரே கடந்து வந்த பாதையிலே தேவன் எவ்விதமாய் தங்களை நடத்தி கொண்டு வந்தார் என்பதை அறிந்திருந்ததினால் ஆண்டவரே இதை ஜெயிப்பது எளிதான காரியம் என்பதை அறிந்து கொண்டான் சுவாமி. ஆம் ஆண்டவரே, யோசுவாவும் காலேப்பும் ஆண்டவரே அப்பா அந்த கானான் தேசத்துக்குள்ளே நுழைந்தார்கள் ஆண்டவரே. அவிசுவாசத்தின் நிமித்தமாய் மற்றவர்கள் நுழையக்கூட முடியாமல் போய்விட்டது ஆண்டவரே. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் சூழ்நிலையை பார்த்து ஆண்டவரே பயந்து அவிசுவாசப்படாதபடிக்கு ஆண்டவரே விசுவாசம் கொள்ளுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. எதிர்த்து நிற்கிற காரியங்கள் ஆண்டவரே பெரிதாய் இருந்தாலும், எதிர்த்து நிற்கிற மனிதர்கள் பெரிதாய் இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சோர்ந்து போகாதபடிக்கு இம்மட்டும் நடத்தி வந்த தேவனை திரும்பி பார்க்கத்தக்கதான கிருபையை தாங்க. தாங்கள் கடந்து வந்த பாதையில எவ்வளவாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க அற்புதம் செய்திருக்கிறீங்க, எத்தனை முறை உம்முடைய பிள்ளைகளை விடுதலை பண்ணியிருக்கிறீங்க, எத்தனை முறை உம்முடைய பிள்ளைகளுக்கு சுகத்தை தந்திருக்கிறீங்க, எத்தனை முறை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறீங்க. அவைகளெல்லாம் நினைத்து பார்த்து ஆண்டவரே முன்பாக இருக்கிற காரியத்தை எளிதாய் ஜெயிக்கிற கிருபைய ஆண்டவரே விசுவாசமுள்ள வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் எளிதாய் சுதந்திரித்துக் கொள்வார்கள், எளிதாய் ஜெயித்துக் கொள்வார்கள், எளிதாய் இந்த பிரச்சனையை தாண்ட முடியும் சுவாமி. குடும்பத்துல என்ன போராட்டம், என்ன கவலை ஆண்டவரே, நிந்தை, அவமானம் ஆண்டவரே, கஷ்டங்கள், வருத்தங்கள், வேதனைகள் எதுவா இருந்தாலும் ஆண்டவரே கடந்து வந்த பாதையை நடத்தி வந்த தேவன் இந்த பாதையிலும் என்னை நடத்துறதுக்கு போதுமான தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அந்த உன்னத தேவனை, பெரிய தேவனை, வல்லமையுள்ள தேவனை நோக்கி பார்த்து ஜெயத்தை எடுத்துக்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யுங்க. அப்படியே செய்யறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.